நான் மாவட்டிலேருந்து வர்றேன் என் பேர் ஜேம்ஸ் ஆரோக்கியமேரி என் தங்கச்சி வந்து கிளினிக்கு வச்சுருந்தாள் திருப்பூரில் அவள் அவள் வந்து ஊசி போட்டதுனால ஒரு குழந்த ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு அவளுடைய வாழ்வாதாரமே அந்த கிளினிக்கு தான் நான் சந்தியாபட்டி ரொம்ப வேண்டிக்கிட்டேன் சந்தியாபுரம் இந்த குழைய குழந்தை உயிரை காப்பாத்திரணும் அவளும் கிளினிக்கை ஓப்பன் பண்ணிடணும்னு கேட்டுட்டேன் சந்தியாபுரி வேண்டுதலை கேட்டதுக்காக சந்தியாப்பருக்கு நன்றி சரி சோபியா நான் கொசவாப்பட்டிலேருந்து வரேன் நாலு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு ரொம்ப முடியல என் பிள்ளைங்க தான் என்னையை பார்த்துக்குச்சுக்க ரொம்ப மனசே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க இங்கே வந்து சந்தியாப்பர்ட்டை வேண்டிகிட்டு தீர்த்தமும் என்னையும் எடுத்துகிட்டு போயின்னு அந்த தடவுனே எனக்கு இப்போ நல்லா இருக்குது வேலைக்கு போகிற அளவுக்கு எனக்கு நல்ல குணம் கொடுத்தாரு சந்தியாப்பருக்கு நன்றி இன்னொரு சாட்சி நாலு வருஷமாக எனக்கு வயிற்று வழி இருந்துச்சு தினமும் மாத்திரை போட்டால்தான் என்னால் தூங்கவே முடியும் என்னைக்கு சந்தியா பற்ற வந்து வேண்டிக்கிட்டு தீர்த்தமும் என்னையும் எடுத்துகிட்டு போய் தடவனோ அன்னையிலேருந்து எனக்கு படிப்படியாக வயிற்று வலி குறைஞ்சிருக்கு சந்தியா சந்தியாப்பாருக்கு கோடான கோடி நன்றிகள் என் பேர் ஜெபஸ்தி அம்மா நான் தோரப்பிரச்சு வரேன் எனக்கு தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு பேச்சு வராமல் போயிடுச்சு ஒரு அக்கா சொல்லி தான் இந்த இடத்துக்கு நான் வந்து வந்து இருந்தாலும் பேசவே ஒரு சொல்லிட்டு இருந்தேன் நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு பேச்சு நல்லபடியாக பேசுவாங்க போயிடுச்சு சந்தியாபுர்த்துக்கு என் பேர் வந்து ஆரோக்கியம்மாள் நான் செம்பேட்டிலிருந்து வந்திருக்கேன் ஏற்கனவே சார்ட்டு சொல்லியிருக்கேன் இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து கல் வந்து ரொம்ப பிரச்சனையாயிருந்து ரொம்ப முடியாமல் போய் மயக்க நிலைக்கு போயிட்டார் ஆனால் அந்த சந்தியா சந்தியாபுரத்தை நான் வேண்டிகிட்டு இரு அவர் வந்து மயக்கம் தெளிஞ்சு நல்ல ஒரு நிலைக்கு வந்து நல்லா ஆயிடுச்சு இப்போ நார்மலாக நல்லா இருக்காரு அவருக்கு அதுக்காக சந்தியாபுருக்கு கோடான கொடி நன்றி என் பேர் வந்துட்டு டார்த்தி ஏஞ்சல் நான் வந்துட்டு மைக்கேல் காலேஜ்ல இருந்து வரேன் நான் டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும்னு சந்தியாப்டை வந்து வேண்டிக்கிட்டேன் அதே மாதிரி எனக்கு மேக்ஸ் வரவே வராது நான் அஞ்சு சப்ஜெக்ட் எழுதுனதே மேக்ஸ்ல தான் அதிகம் மார்க் இது வந்துட்டு சந்தியாபுரால் தான் சந்தியா பேருக்கு நன்றி என்னோட நான் திருப்பூர்லேருந்து வரேன் நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சரியா தொடர் வளர்ச்சிக்காக வேண்டியிருந்தேன் என்னோட அப்பா வார வாரம் வாரம் தவறாமல் இங்க வந்து வேண்டினாரு சந்தியாபுரம் எங்களுக்கு சிறந்த தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துருக்கிறாரு அதற்காக என் குடும்பத்தில் சார்பாக இயேசுக்கும் சந்தியாவுக்கும் அந்தோனியாவுக்கும் மனமார்ந்த நன்றிகள் நான் கொளுத்தராம்பட்டிலேருந்து வரேன் என் பையனுக்கு ஒன்றரை வயசாவது சரியாக சாப்பிடவே மாட்டான் இங்கே வந்து சந்தியாபர்ட்டை வந்து வேண்டிட்டு போனால் இப்போ நல்லபடியாக சாப்பிட்ணும் சந்தியாவுக்கு நன்றி புனித சந்தியாகப் பரே வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாக பரே